ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன். சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும். முதல் கைத்தட்டு. மதிப்பிற்கும்
மார்க் போட்டாச்சு.
வணக்கத்திற்கும் உரிய பட்டிமண்டபத்தின் நடுவர் அவர்களே, ஸ்மார்ட் போனாக பேச வந்திருக்கும் பேச்சாளர்களே, குழுமியிருக்கும் பேரன்பு கொண்டோரே, பெரியோரே, ஆங்காங்கே அமர்ந்திருந்தாலும் ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. இந்த புத்தக கண்காட்சியை சீரோடும் சிறப்போடும் வெற்றியோடும் நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற அதிகாரிகளே, அலுவலர் பெருமக்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை இந்த நல்ல வேளையிலே பணிவோடு சமர்ப்பித்துக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உலகமே உள்ளங்கையில் அடங்கிவிட்டது. ஒருத்தனுக்கு சட்டப்பையில துட்டு இருக்கோ இல்லையோ, ஆனால் நெட்டு இல்லாம வாழ முடியாது என்ற நிலைக்கு என்று உலகம் வந்துவிட்டது. வலைத்தளம், காற்று போக முடியாத இடத்திலே கூட கைபேசி சென்று விடுகின்ற ஒரு அறிவியலுகத்திலே இருந்து கொண்டு சமூக ஊடகங்கள் சாபம் என்று அதை சொல்லும்போது கூட ஐயா இப்படி அடிச்சு காட்டினார். அது எதுக்குன்னு எனக்கு புரியலை. சமூக ஊடகங்கள் சாபம் என்று பேசுவதற்கு மூன்று பேர் வந்திருக்கிறார்கள். நினைத்து பார்க்கிறேன், இன்றைய காலகட்டத்திலே இந்த சமூக ஊடகங்கள் ஐயா சொன்னாரே என்னன்னு முதல்ல தெரியணும் நமக்கு. நூற்றி நாற்பது கோடி ஜனத்தொகை கொண்ட இந்த பாரத திருநாட்டிலே நூற்றி முப்பது கோடி பேர் மொபைல் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நூற்றி இருபது கோடி ஆண்ட்ராய்டு போனை தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஐம்பது கோடி பேர் இன்ஸ்டாகிராமிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாற்பத்தைந்து கோடி பேர் வாட்ஸ்அப்பிலே வலம் வருகிறார்கள் என்று சொன்னால், இன்னும் ட்விட்டரும் லிங்க்டின் இவைகளெல்லாம் என்று இந்த உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த அறிவியல் நாட்களிலே இவர்கள் பேச வந்திருக்கிறார்கள். இந்த சமூக ஊடகங்கள் இன்றைய தினம் அன்பை தருகிறது, அறிவை பெருக்குகிறது, இன்பத்தை ஊட்டுகிறது, உலகை அறியச் செய்கிறது, ஊக்கத்தை தருகிறது. அது மட்டுமல்ல, அது வணிகம் செய்து பொருளை பெருக்குவதற்கும் காரணமாக அமைகிறது. அத்தனை நன்மைகள் இன்று இந்த சமூக ஊடகங்களே இருக்கின்ற காலகட்டத்திலே தான் நான் இவங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கையா, இளைஞர்கள் கெட்டு போயிருந்தாங்க, சமுதாயம் கெட்டு போயிருக்கிறது, அவர்களெல்லாம் ஒரு மாதிரி ஆய்விடுகிறார்கள். நான் கேட்கிறேன், எந்த காலத்தில் தான் இது இல்லை என்பதை கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் ராவணன் இருக்கான் இல்லையா, அவன் வேகவதிங்கிற பெண்ணிட்ட விபரீதமாக நடந்துக்கிட்டான். சீதையே கடத்திட்டு போயிட்டான். எந்த செல்போனை பார்த்தான் கேட்கிறேன். மணிமேகலை அழகிதான், அவளை விரட்டி விரட்டி காதலிச்சானே உதயகுமாரன், ஈவ் டீசிங் பண்ணானே, எந்த செல்போனை பார்த்தான்? கோவலன் இருக்கிறானே, எத்தனையோ மலர்களாவும் பட்டாம்பூச்சியாக கேவலனாக மாறிவிட்டானே, எந்த செல்போனை பார்த்தான்? நான் கேட்கிறேன். ஆக நமது நாட்டிலே தசரதன் இருக்கிறானே, தனக்கு கொடுக்கப்பட்ட சாபத்தையே வரமாக மாற்றியவன். என்ன மாதிரி நீ குழந்தை பிறந்த அந்த குழந்தையை பிரிவேன்னு சொல்லும் போது அவனுக்கு புத்திர பாக்கியமே இருக்காது என்று நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் நீ உன்னுடைய மகனை பிரிவா என்று கேட்டதும் வரத்தை சாபத்தை வரமாக மாற்றினான். சாபத்தையே வரமாக மாற்றிய ஒரு சமுதாயத்தில் பிறந்த நாம் அந்த சமூக ஊடகங்களால் எந்த விதமான நன்மைகள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஆசிரியர் பாடம் நடத்துவார், ஸ்பெக்ட்ரோகிராம் நடத்துவார், விப்ஜிஆர்லாம் சொல்லுவார். இப்படி பையன் பார்ப்பான், அவன் கேட்பான், சார் எனக்கு புரியலையே சார். மடப்பயலை, நாற்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க, எல்லாம் ஒன்றும் கேட்கல, உனக்கு மட்டும் புரியலையோ, உட்காருடா. அவ்வளோதான், அவன் அறிவு அத்தோடு போய்விட்டது. ஆனால் அவன் கூகுளில் புகுந்து தன் விரல் நுனியிலே கேட்டான் என்று சொன்னால் அது திட்டாது. திரும்ப திரும்ப கேட்கிறைய மடப்பயல் என்று சொல்லாது. அவன் விரல் நுனியிலே எந்த இந்த கூகுளோடு சேர்ந்து ஆட்சென்ஸ் என்று ஒரு நிறுவனம் திட்டமிட்டு கொண்டிருக்கிறது, நிபுணர்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறது, உனக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுக்கிறது. என்னுடைய பேரன் ஒரு கதை சொல்லும் போட்டியிலே பரிசு பெற்று வந்தான். எப்படிடா பிரைஸ் வாங்கினான்னு கேட்டேன். நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கலையே என்ன? அவன் சொன்னான், தலைப்பு மகாபாரத கதைகள். ஆசிரியர்கிட்ட கேட்டேன், உங்ககிட்ட கேட்கலான்னு நினச்சா நீங்கள் வெளியில் போயிட்டீங்க. கடைசியில் நான் இந்த கூகுள் சர்ச் பண்ணி நான் அத்தனை கதைகளையும் பார்த்தேன். நான் ஒரு கதையை சொன்னேன், பரிசு பெற்றேன் என்று அவன் சொல்வான் என்று சொன்னால் அவன் அறிவை பெருக்கியது. அந்த வயதிலே அவனுக்கு அறிவை கொடுத்தது எது என்று சொன்னால், ஐயா நான் சொல்றேன், கோவலன் இருக்கிறான் இல்லையா, அந்த கோவலன் சிலம்பு விற்க போனான், எத்தனை சிரமப்பட்டான் என்று ஒன்று தெரியும். இன்றைய காலத்தில் அவன் இருந்தா அந்த சிலம்பை அவன் செல்போன் அந்த இதில் போட்டிருந்தான்னா உடனே அவன் வியாபாரம் நடந்திருக்கும், அந்த கதையே வந்திருக்காது என்பதுதான் நிதர்சனமே தவிர, எத்தனை ஊவே சாமிநாதையர் இருந்தார். மூணு பூக்கள் தெரியல சார் அவருக்கு. மூன்று பூக்கள் பெயர்கள் தெரியவில்லை என்பதற்காக மூன்று ஆண்டுகள் அலைந்தார். ஆனால் மூணு நொடியில் அந்த கூகுள் எல்லாவற்றையும் உனக்கு சொல்லிவிடுகிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு இது அறிவை விரிவு செய்திருக்கிறது. அவர் இந்த நம்முடைய மதுக்கூர் ராமலிங்கம் இங்கே பேசினார். அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை. அந்த அறிவை விரிவாக்குவதும் அகண்டமாக்குவதும் விசால பார்வையால் மக்களை அணைப்பதும் எது என்று சொன்னால் இந்த சமூக ஊடகங்கள் தானே. வீட்டில் பாருங்க, சின்ன குழந்தை அழுது, அம்மாவால் சமையல் பண்ண முடியல, என்ன தொண தொணட்டு இருக்கிறேன்னா, ஆனால் ஒரு செல்போனை கையில் கொடுத்துருந்தா. அந்த செல்போனை வாங்கினதும் அது அழகாக பாடுது. அந்த பாட்டை கேட்டுது. அந்த பாட்டு கூட நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இங்கே பெண்கள் அதிகமாக இருந்திருந்தால் அந்த பாட்டை அவர்கள் நன்றாக கேட்டிருப்பார்கள், குழந்தைகள் கேட்டிருப்பார்கள். அது சொல்லு சொல்லு, எங்க விட்டு செல்ல குட்டி எங்கு போச்சு. அந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கு அந்த குழந்தை. சத்தம் போடலை, அழலை, அது அடா அடாவடித்தனம் பண்ணலை, அடம் பிடிக்கல. பாட்டு என்ன பாட்டு? எங்க விட்டு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூடையிலே படுக்க போச்சு, கத்திரிக்காய் மிதிச்சு விட்டு அழுது போச்சு, அம்மா வந்து அன்பாலே சிரிப்பு ஆச்சு. அப்போ அந்த குழந்தை அழுகையை நிறுத்துகிறது, அடம்பிடிக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் அம்மாக்கும் நிம்மதி, குழந்தைக்கும் மகிழ்ச்சி. அதனால் தான் நான் முதலில் சொன்னேன், அன்பை தருகின்ற ஒரு ஊடகமாக இந்த சமூக ஊடகம் இன்றைய சமுதாயத்திலே மாறிவிட்டது.
நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நான் அந்த காலத்துலலாம் குழந்தைகளை தூங்க வைக்கணும்னு வச்சுக்கோங்க, தொட்டில் கட்டி பிள்ளைய போட்டு அப்படி ஆட்டி விட்டா அது தூங்கிடும். அப்படி தொட்டில் போட்டு அப்படி குழந்தைய வந்து அப்படி ஒரு ஆட்ட ஆட்டினா அது பாட்டுக்கு தூங்கிடும். அம்மா மாதிரி அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஐயா போற்றுதலுக்குரிய வழக்கறிஞர் தீர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார், வரவேற்கிறோம். இப்போல்லாம் அப்படி தொட்டில் இருக்குதான்னு கேட்டால் தொட்டிலே இல்லை. ஏன்னா முன்னால் வீடு வந்து முப்பதுக்கு முப்பது பெருசாக இருக்கும். தொட்டில் நடுவில் கட்டி விட்டு ஆட்டி விட்டால் இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு அடி, இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு அடி, அது மேலே லெஃப்ட்டு ரைட்டு தெற்கையும் வடக்கையும் போயிட்டு வரக்கே ஒரு கால் மணி நேரம் ஆகும். பிள்ளை அழகாக தூங்கிடும். இப்போ எல்லா வீட்லேயும் ரூம் வந்து பத்துக்கு பத்து தான். இங்கேயும் இங்கேயும் பிள்ளைய போட்டு தொட்டில் ஆட்ட முடியல. அதனால் என்ன செஞ்சு விட்டான், அதுக்குன்னு ஸ்ப்ரிங் தொட்டில்னு ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கான். அந்த ஸ்ப்ரிங்கை போட்டு தொட்டில் போட்டு மேலேருந்து இப்படி கீழே இழுத்து விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, பிள்ளை கீழே மேலேயும் டமுக்கு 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 டமுக்குன்னு குதிச்சிட்டு கிடக்கு. அந்த காலத்துலலாம் தாய்மார்கள் வந்து பிள்ளைக்கு வந்து தூங்க வைக்கணும்னா ஒரு தாலாட்டு பாட்டு படிப்பாங்க. ஆரீராரி ஆரீரோ ஆரீராரி ஆரீரோ இப்படிலாம் தாலாட்டு பாடி தூங்க வைப்பாங்க. இப்பெல்லாம் அம்மாமார்கள் தாலாட்டு பாடினான்னா எப்படி பாடுறாங்க தெரியுமா? பிள்ளைய தொட்டில போட்டுட்டு ஆரி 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 ஆரிரோ. பிள்ளை தொட்டிலேருந்து கையை வெளியே எடுத்து அம்மா வாயை பொத்திருது. அம்மா தயவு செய்து நீ பாட வேண்டாமா, நானே தூங்கிருதேங்க.
நீதிபதி அவர்களே, நீங்கள் அந்த பாட்டுக்கு கேட்டிருக்கணும்.
ஆ
நீங்கள் ஒரு மாதிரி பாடுனீங்க, எனக்கே கூட கொஞ்சம் பயமாக தான் இருந்தது.
ஆ இருக்கும் கண்டிப்பா.
ஆனால் அந்த யூடியூப் சேனலில் அந்த அம்மா பாடுற அந்த பாட்டோட அந்த பண்ண பார்ந்தது குழந்தையின் முகம் இருக்கு, மலர்ச்சி இருக்கு.
ஆ
அந்த மலர்ச்சி தான் சமூக ஊடகங்களின் வெற்றியாக அமைகிறது.
ஆ ஓ அப்படியா?
அன்பை தருவது மட்டுமல்ல, அறிவை தருகிறது.
ஆ ஆ
எது திறன் வெளிப்பாடு. மாணிக்கம்னு ஒரு ஆளியா அழுக்கு சட்டை ரோட்ல திரிகிறான், பல்லு நீன்றிருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க அவரை.
ஆ ம்
அழுக்கு சட்டை பல்லு நீன்றிருக்கு, அடுத்த வேளைக்கு உணவு கிடைக்குமான்னு. ஆனா அவன் வாயை திறந்து பாடினால் குயில் கூவுவது போல இருக்கும். அதை கேட்டார் ஒருவர், எங்க பாடு பாடு மாணிக்கம் பாடுன்னாரு. பாடினா அது சமூக ஊடகதளத்திலே போட்டு விட்டார். லைக் மட்டும் வரல. யாரையா அந்த ஆளு, யாரையா இந்த ஆளு, யாரையா இந்த ஆளுன்னு கேட்டார்கள். லட்சக்கணக்கான லைக்குகள் வந்தன. அந்த மாணிக்கம் என்று அழுக்கு சட்டையோடும் பல்லு நீண்ட ஒரு ஆளாக இருந்த அந்த மாணிக்கம் என்று ஒரு திரைப்படத்தில் பாடும் அளவுக்கு தன்னை உயர்த்தி இருக்கிறான் என்று சொன்னால், அவனுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அதற்கு காரணமாக இருந்தது எது என்று சொன்னால் இந்த சமூக ஊடகம்.
உண்மைதாங்க.
அது மட்டும் இல்லை
கும்பமேளாவில் கோடிக்கணக்கான பேர் குவிஞ்சான். இந்த சோசியல் மீடியா நெட்வொர்க்கு வச்சிருக்கவெல்லாம் அந்த கோடிக்கணக்கான பேரில் ஒரே ஒரு பிள்ளையை மட்டும் அடையாளம் கண்டுபிடிச்சான். அந்த பிள்ளை கண்ணு பார்க்கறதுக்கு ஐஸ்வர்யா ராய் கண்ணு மாதிரியே இருக்கு. இன்றைக்கி அந்த பிள்ளையினுடைய ரேஞ்சை பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளை ரோட்டில் நடக்கணும்னா ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி ஏந்தி போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து தான் அந்த பொண்ணு ரோட்டுக்கு போய்கிட்டு இருக்கு.
ஐயா, அந்த பொண்டாட்டியை பற்றி ஏசுவாங்க, உனக்கு என்ன தெரியும், இந்த சமையலை தவிர உனக்கு என்ன தெரியும், வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கடை, அடுக்காலக்குள்ள கடை, இதான்.
ம்
ஆனால் அந்த குழந்தை, அந்த பெண் பொண்டாட்டி சமையலே, அந்த அவன் தம்பி வந்தான், அந்த பொண்ணோட தம்பி, நீ சமையல் பண்ணி காட்டுன்னா அதை ஒரு யூடியூப்ல எடுத்து போட்டான்.
ம்
அதை செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் உலக அளவில் அதுக்கு அது ஒன்றரை லட்சம் ரூபா மாசம் சம்பாதிக்கும்.
ஓ
அந்த பெண் எங்க இருந்தா?
ம் ம் ம்
சமையலில் இருந்தா. அப்போ இந்த பெண் உரிமை என்று இருக்கிறதே, என்னால் என்னும் செய்ய முடியாது என்ற எண்ணம் பெண்ணுக்கு வருகிறதே இல்லை இன்று அவர்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கிறது. கவிஞர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள், எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இப்படி இந்த சமூக ஊடகங்கள் எல்லாம் அவர்களுக்கு வாழ்வை கொடுக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அற்புதமாக எது என்று சொன்னால் அவர்களை பற்றிய செய்திகள். எத்தனை தேடுகிறோம் ஐயா, புத்தகங்கள் கொடுக்க முடியாத செய்திகளை லேசா தட்டிட்டா போறோம். ஏதாவது ஒன்று நமக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் உடனே உடனே அந்த அனைத்து பிசிக்ஸா கெமிஸ்ட்ரியா மேத்ஸா தெரியாது. பள்ளிகளில் இந்த corona காலத்தில் இருந்ததே, அந்த காலத்தில் அந்த இணையம்தான் அவர்களுக்கு ஆசிரியராக இருந்தது, வகுப்பு நடத்தியது, நன்றாக படித்தார்கள். உறவுகளை புதுப்பித்துக் கொண்டது எது என்று சொன்னால் ஒரு பாட்டு தெரியுமா ஐயா? அருமையா சொன்னான். தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது, வாசலில் நின்றது வாழவா என்றது. இந்த வயசுக்கு மேல பாட்டு இவ்வளவுதான். தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது, வாழவா என்றது, வாசலில் நின்றது.
ம் ம் எது?
தேடினேன் வந்தது எது தெரியுமா?
ஆ ஆ
கூகுளில் போய் தேடுறான், அவனுக்கு தெரியாத போறான் தேடுறான், அது வந்துக்கிட்டே இருக்கு.
ஓ, அதுதான் தேடினேன் வந்தது.
ஆமாம், உனக்கு ஒரு வேலை இல்லையான்னு கேட்கல.
ஆ
தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது.
சரி, அது என்னது?
நம்ம கவிஞர் சுப்பையா ஐயா இருக்க, இந்த வயசுக்கு மேலே கிருபானந்த வாரியார் பேச்சை கேட்கணும்னு ஆசைப்படுறார்.
ஆமா. ஆ ம்
பேரன் ஓடி வாரான், இந்தாங்க தாத்தா கேளுங்க. கிருபானந்த வாரியார் பேச்சை கேட்டு அப்படி ஆனந்தமாக உட்கார்ந்துருக்கார். நாடினேன் தந்தது.
அவரே பெரிய பாடகரியா, சொந்தமா பாட்டு எழுதி அவரே பாடுவாரியா.
ஆமா, பாடகர் தானே பாடகர் ரசிப்பாரு.
ஆ
வாசலில் நின்றது எது? பிளிப்கார்ட், சொமட்டோ.
ஓ
வாசல் டெலிவரி, டோர் டெலிவரியா உடனே வந்துடுது. எது கேட்டாலும் இந்த சின்ன செல்போன் உங்களுக்கு கொடுக்க.
ஆ
வாசலில் நின்றது வாழவா என்றது எது? மேட்ரமோனியம். இந்த மேட்ரமோனியலுக்கு Tamil சாதி டாட் காம் உங்களுக்கு எத்தனை அழகான எத்தனை அதிகமான சம்பளம் வாங்குகின்ற இளைஞன் வேண்டுமா?
ஓ
இதோ காட்டிக்கிட்டே இருக்கு.
அது
அதுக்கப்புறம் அவங்க பேசி நல்ல இடமா என்னான்னு பார்த்து அந்த திருமணம் முடிவதற்கும் அப்போ இந்த நாலு வரியை இதை நினைச்சுத்தான் சொன்னானோ என்று சொல்லுகின்ற அளவுக்கு இது இருக்கிறது என்று சொன்னால், அது மட்டுமல்ல, குழந்தைகள் மட்டுமல்ல, முதியோர். இன்னைக்கு ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு ஒரு நம்பரை கொடுத்துருக்காங்க.
சரி.
ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு யாருக்குன்னா அறுபது வயது மேலே உள்ள முதியவர்களே, உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால், உங்களுக்கு ஏதாவது நோய் இருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ம் ம்
உங்களுக்கு பென்ஷன் சரியாக வரவில்லை என்று சொன்னால் தொடர்பு கொள்ளுங்கள்.
ம்
டிஏ அரியர் சரியாக வரவில்லை என்றால் தொடர்பு கொள்ளுங்கள்.
ம் ம்
உங்கள் பிள்ளைகள் உங்களை கொடுமையாக நடத்துகிறார்கள் என்று சொன்னால் தொடர்பு கொள்ளுங்கள், உடனடியாக நாங்கள் வருகிறோம்.
ம் ம்.
எந்த நம்பர்? அதுக்கு நம்பரையும் கொடுத்துருக்கான் ஐயா.
ஆனால் சில சமயத்தில் அந்த நம்பருக்கு அடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழில் பேச வேண்டும் என்றால் எண் ஒன்றை அழுத்தவும்.
சோதனை ஆ
உங்கள் வீட்டிற்கு தண்ணீர் வரவில்லை என்றால் எண் இரண்டை அழுத்தவும், ரேஷன் கார்டில் சீனி கிடைக்கவில்லை என்றால் எண் மூன்றை அழுத்தவும்னு சொல்லி இருக்கிற எல்லா நம்பரையும் நம்மளை அழுத்த வச்சிருந்த ஐயா.
நீதிபதி அவர்களே, நீதிபதி நீங்கள் இந்த நம்பர் நீங்கள் அறுபது வயசு உங்களுக்கு ஆகலை, அதனால இந்த நம்பரை நீங்கள் போடலைன்னு நினைக்கிறேன். ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு போட்டால் ஒரு ஆள் எழுதியிருக்கிறாரு.
ஓஹோ.
என்ன கொடுத்துருக்காரு தெரியுமா? நான் இப்படி உண்மையா என்று தொடர்பு கொண்டு பார்த்தேன்.
ஆ ஆ ம்
அவர்கள் அங்கிருந்து பேசினார்கள். உங்களுக்கு என்ன துன்பம் இருக்கிறது?
ம்
உங்கள் வீட்டில் சரியாக நடத்துகிறார்களா? உங்களுக்கு உடல் உபாதை ஏதாவது இருக்கிறதா?
ம்
அரசு வழியிலே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா?
ம்
சம்பளம் கொடுப்பதிலே ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்கவில்லை. நாளை நீங்கள் என்ன குறை சொல்லுகிறீர்களோ அதற்கு ஒரு டீம், எங்கள் டீம் அங்கே போகும், போய் கேட்கும். அதற்கு மறுநாளே உங்களுக்கு அதற்கு என்ன தீர்வு கிடைக்க வேண்டுமோ கிடைக்கும் என்று சொல்லி இரண்டு நாளிலே தீர்வையும் செய்து கொடுத்தார்கள் என்று சொன்னால் இந்த ஸ்மார்ட் போன் எந்த அளவுக்கு முதியவர்களுக்கு உதவி இருக்கிறது என்பதை நம்ம அப்போ
சார் நீங்கள் சொல்றது உண்மைதான், நான் ஒத்துக்கிறதே இல்லைன்னு சொல்லலை. நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் புதுசாக ஒரு கார் வாங்கினேன். கார் வாங்கின உடனே முத முதல்ல கொண்டு போய் நல்ல ஒரு மனுஷன்ட்ட காட்டணும்னு சொல்லி கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணிகிட்ட சொல்லி, ஐயா கார் வாங்கியிருக்கேன், நீங்களும் வாங்க, அண்ணன் வண்ணமுத்து என் கூட வரட்டும், அண்ணன் சுதர்சனும் என் கூட வரட்டும்னு சொல்லி மூணு பேரையும் காரில் ஏற்றி, அந்த காரில் வந்து ப்ளூடூத்லாம் இருக்குது, ஸ்பீக்கரையும் செல்ஃபோனையும் கனெக்ட் பண்ணி ஃபோன் வந்தால் ஃபோனை கையில் எடுத்து பேச வேண்டாம், ஏன் இந்த ப்ளூடூத் சுவிட்சை ஆன் பண்ணாலே போதும், ஃபோனில் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு. அப்படியான பாப்பாக்குடி செல்வமணி ஆச்சரியமாக கேட்டார். ஃபோன் ஒன்றுமே வரல, என்னடா இந்த நேரத்தில் ஒன்றும் ஃபோன் வரலையேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்துட்டு பாப்பாக்குடி செல்வமணி அப்படியே கம்பீரமாக திரும்பி பார்த்தேன், இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப்ளூடூத் பட்டனை ஆன் பண்ண பாருங்க, நீங்கள் தனிமையில் வாடுகிறீர்களா, உங்களுக்கு ஏற்ற துணை வேண்டுமா? அவ்வளோதான். சுதர்சன் அப்படியே என்னை ஏற இறக்க பார்த்தாரு.
ஐயா நீங்க இந்த கவுண்டமணி செந்தில் மாதிரிலாம் சொல்லக்கூடாது, அவங்களுடைய ஜோக்கை இங்கே நீங்கள் சொல்லக்கூடாது. நீதிபதி அவர்களே, ஸ்மார்ட் போன் எந்த அளவுக்கு அறிவுபூர்வமாக இங்கே உதவுகிறது?
ம் ம்
உதவுதான் இல்லையா? சோ ஐயா, அங்கே உட்கார்ந்துருக்க மூணு பேர் கையில் இன்னைக்கு செல்போன் இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமாம்.
இங்கே உட்காந்து இங்கே இருப்பவர்கள் எல்லோர் கையிலும் அங்கே இருந்தது. ஏங்க லேட் ஆகிட்ட, எப்போ வருவீங்க? இங்கே pattimandram நடந்துக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் பத்துக்குள்ளேயாவது வந்துடுவேன். இங்கே இருந்து அங்கே தகவல், அங்கே இருந்து இந்த பெண்கள் இருக்கிறார்களே அவங்களுக்கு இந்த காவல்துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது, நீங்கள் எங்கேயாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உடனே எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் வருகிறோம்.
ம் ம்
அப்ப பெண்கள் இன்று தைரியமாக செல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அரசு திட்டங்களுக்கு அவர்களுக்கு என்ன உதவ வேண்டுமோ அதற்கு இருக்கிறது.
அது உண்மைதான், உண்மைதான். காலத்தினுடைய அருமை கருதி ஒரு நிறைவான செய்தியை தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாவற்றையும். எனவே
ஏன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை வெடிச்சப்போ எல்லாரும் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அந்த பெண்ணு கையில் மட்டும் அந்த காவலன் செயலி ஆப் இருந்ததுன்னா அந்த பெண்ணுக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காதுன்னு சொன்னாங்க.
ஒன்
அரசாங்கம் நல்ல நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது, நாம தான் பயன்படுத்தலை.
ஐயா நீதிபதி அவர்களே, நடுவர் அவர்களே, கல்வித்துறை, வணிகம்,
ஆ ஆ ஆ
இன்றைய குழந்தையிலிருந்து முதியவர்கள் வரை வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நன்மைகளை அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், போகின்ற வழியிலே எனக்கு வழி தெரியவில்லை என்று சொல்ல முடியாது.
ம் ம்
மேப்பை போட்டு பார்த்தா ஒன்னே வந்துடுது. அவங்க சொல்லலாம் குளத்தில் போய் கொண்டு விடுதுன்னு அவங்க சொல்லலாம்.
<laughs>
ஏன்னா இந்த ஏற்று பேசுறதுக்கு எப்படினாலும் பேசிவிடலாம்.
ம் ம்
ஆனால் தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு நம்ம இலக்கியத்தில் சொல்லியிருக்கான்.
அம்மா.
ஒரு மனிதன் அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொண்டால், அதான் சொல்றானே, உங்களுக்கு ஒரு கால் வருகிறது, அந்த இதில் உங்கள் சொந்தக்கார் விபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார், அபாயத்தில் இருக்கின்றார் என்று சொல்லலாம். நீங்கள் உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஒன்று ஒம்பது மூணு ஜீரோ என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்படிக்கு உள்துறை அமைச்சகம் என்று சொல்லுகிறது. அதை அவங்க பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களான்னு தெரியல.
ஆக
ஆக நம்மிடம்தான் குற்றம் இருக்கிறது. நாம் சரியாக இருந்தால், விழிப்பாக இருந்தால், ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், வெறும் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். அந்த மூணும் குரட்டை விடுகின்ற ஒரு கூட்டத்திலே இருக்கிறார்கள். நீங்கள் விழித்து கொள்ளுங்கள். தீமைகளை நீங்கள் தான் அந்த தீமைகளை நீக்க முடியும். மனம்தான் காரணம். அந்த மனத்தை பக்குவமாக வைத்துக் கொண்டால் இந்த சமூக ஊடகங்கள் இன்றைய சமுதாயத்திலே கிடைத்த வரம். அது இன்றி இந்த உலகம் வாழ முடியாது. உல தன்னுடைய உள்ளங்கைக்குள்ளே உலகத்தை அடக்குகின்ற இந்த செல்போன் நமக்கு கடவுளை போன்று துணை செய்கிறது, கேட்டதெல்லாம் கொடுக்கிறது, காமதேனுவாக இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கின்ற போது ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் நன்மையே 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 என கூறி பெறுகிறேன் விடை வருகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக தன் கன்னித்தமிழ் வாதத்தால், கண்ணல் tamil முழக்கத்தால் எடுத்துக்கொண்ட தலைப்பிற்கு வலு சேர்ப்பது போலவும் அணி சேர்ப்பது போலவும் ஆணித்தரமாக பல கருத்துக்களை எல்லாம் ஐயா சேரை பாலகிருஷ்ணன் அவர்கள் தந்திருக்கிறார்கள்.